Welcome to Pushpawin Maadi Thottam. நிறைய பேருக்கு இந்த மூலிகையை பற்றி தெரியல, அதனால் இதை ஒரு வீடியோ பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நான் பிடுங்காமல் களை செடின்னு சொல்லிட்டு பிடுங்கி போடாமல் கூட வச்சிட்ருந்தாங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. அழகுன்னா இந்த செடி தான் அழகு, மற்ற செடி அழகு இல்லை அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட இது கிடையாது. ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்துவமான அழகோடு தான் இந்த பிரபஞ்சத்தில் அவங்க இருக்காங்க. இந்த பூக்களுக்கு என்ன ஒரு அழகு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியும் பாருங்க. அதிகமாக விரிய மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய மலர்ந்த தன்மை, இதுதான் இவங்களுடைய மலர்ந்த தோற்றம், அவ்வளோதான். அதுக்கு அடுத்தது இது மாதிரி, அதுக்கு அடுத்தது இது பூத்து அடுத்த நாள் அடுத்த நாள் அவங்களுடைய தோற்றம் வந்து இந்த மாதிரி இருக்கும். அப்புறம் மாதிரி இருக்கு. இதுக்கு பேர் தான் ஸ்ரீதேவி செங்கல் நீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செடி. இதன் இதனுடைய இலை வடிவம் பாருங்க, இது வந்து அப்படியே வேல் வடிவத்தில் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வேல் வடிவத்தில் இருக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி. இதை சின்ன செடியை அப்போதான் ஒரு ரெண்டு துளிர் அப்படி வருதுன்னா அதை பறித்து மற்ற கீரைங்களோட போட்டு சமைச்சிருவேன் நான். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, நல்லா தான் இருக்கு. உலகத்தில் தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மூலிகைகள் வந்து செடி கொடி மரம் எல்லாமே சாப்பிடக்கூடியது தான். ஒரு பர்சன்ட் தான் பாய்சனுக்கு வச்சுருக்காங்க. நல்லதுன்னு ஒன்று இருக்கும்போது கெட்டதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே இருக்கிறதுல ஒரு சிலது அழகுக்கு பார்க்குறதுக்கு மட்டும் வச்சுருப்பேன். நிறைய செடிங்க நம்ம உணவுக்கு பயன்படுத்துறது தான். இப்போ இது வந்து கேசவர்த்தினி, நம்ம தலைக்கு பயன்படுத்துறது, தலை தேங்காய் எண்ணெய்க்கு. இது பார்த்திங்கன்னா அழகு செடி. எவ்வளோ அழகு கடவுள் படைப்பில் பார்த்தீங்களா எப்படி படைச்சிருக்குன்னு.
இது ஒரு அழகு செடி. அடுத்து அது ஒரு அழகு செடி. அது மாதிரி இந்த ஸ்ரீதேவி செங்களிநீர் செடியும் ஒரு அழகு செடின்னு வைங்க. ரொம்ப அழகான பூக்களோடு இருக்குது. இன்னைக்கு பிடுங்க போகிறேன். அதனால் சரி இன்னைக்கு வீடியோ போட்டுட்டு, இது சும்மா காலை செடியாக வளர்ந்துச்சு. இந்த ஒரு வெண்டைக்காய் செடியை க்ளோஸ் பண்ணிடுச்சு. அடுத்து இந்த சாமந்தி செடி வச்சுருக்கேன், அதையும் இது பண்ணிட்டு போகுதுன்ட்டு தான் எடுக்க போகிறேன். அடுத்து முள்ளங்கி விதை போட்டேன், அது வந்துட்டுருக்கு. அடுத்து கருவேப்பிலை நாற்று தன்னால் இதில் சீட்ஸு மணல் இருந்திருக்கு, அது முளைச்சி வந்துட்டுருக்கு. கடைசியில் இதில் எதை வளர்க்க போகிறேன், கருவேப்பிலையா சாமந்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் ஒரே தொட்டியில் விட்டுடலாம். ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் ரீபேட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். Okay, thank you.